துபாயின் உம் சுஹீமில் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு அன்று ஒரு பிரபலமான ஷாப்பிங் வளாகத்தில் உள்ள கடையின் மீது திடீரென ஒரு கார் மோதிய சம்பவம் ரொம்பவே எல்லாரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சு. ஜுமேராவில் உள்ள ஸ்பின்னீஸ் கட்டிடத்தில் அமைந்துள்ள மொமோசோ கடையின் மீது ஒரு கருப்பு நிற எஸ்யூவி வகை கார் நேரடியா மோதி ஆக்சிடென்ட் ஆச்சு. இந்த விபத்துல கடையின் கண்ணாடி முகப்பு சுக்கு நூறா நொறுங்கிருக்கு. பல மணி நேரத்திற்கு பிறகும் அந்த இடத்துல ஜன்னல் கண்ணாடி துண்டுகள் சிதறி கிடந்ததா அங்க இருந்தவங்க சொல்றாங்க. நல்ல வேளையா யாருக்குமே காயம் ஏற்படல. விபத்தை தொடர்ந்து ஸ்பின்னிஸ் வளாகத்தின் முழுமையான பாதுகாப்பு மதிப்பாய்வை தொடங்கியதாக ஒரு அறிக்கை தெரிவிக்குது. அதுல எங்கள் வாடிக்கையாளர்கள், குத்தகைதாரர்கள் அல்லது குழு உறுப்பினர்களுக்கு கடுமையான காயங்கள் எதுவும் ஏற்படல என்பதில் நாங்கள் நிம்மதி அடைகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரிச்சுட்டு வராங்க. துபாய் இது போன்ற விபத்துகளை கண்டது இது முதல் முறை அல்ல. கடந்த வாரம் கூட போதைப் பொருட்களை உட்கொண்டு வாகனம் ஓட்டிய ஆசிய நபர் ஒரு அழகு நிலையம் மற்றும் ஐந்து வாகனங்களில் மோதியதால் அவருக்கு பத்தாயிரம் திர்ஹம்ஸ் ஃபைன், அவரது உரிமம் மூன்று மாதங்களுக்கு ரத்து செய்யப்பட்டது. அதே மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துபாயில வேகமா வந்த வாகனம் பிரேக்கை பயன்படுத்துறதுக்கு பதிலா கேஸ் பெடலை அழுத்தியதால் ஒரு வணிக கடையில மோதுச்சு. அங்கேயும் யாருக்கும் காயம் ஏற்படல.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.